அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். ரஷ்யா உக்ரைன் கொஞ்சம் நாளுக்கு நாள் அப்படி மாற்றி மாற்றி தாக்குதல் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. நம்ம குறிப்பாக அந்த ரஷ்யா ராக் உக்ரைன் சாக்குன்னு போட்டிருந்தோம். நேற்று என்ன பண்ணாங்க, உக்ரைன் மாஸ்கோ மீது தாக்கல் நிகழ்த்தினாங்க. இன்றைக்கி ரஷ்யா மறுபடியும் உக்ரைனும் மொத்தம் ஒரு மூன்று முக்கிய நகரங்களை குறி வைத்தாங்க. மிகப்பெரிய ஒரு தாக்குதல். மறுபடியும் ஜெலன்ஸ்கி ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சூழ்நிலை, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். சம்பவ இடத்துக்கு கிளம்பலாமா? நேராக ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டார். அந்த பதிவோடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முக்கிய விஷயத்தை அனலைஸ் பண்ணலாம். போகலாம், கிளம்பலாமா? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். உங்களை ட்ரம்ப் அவர்களோட ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் ஒபாமா அவர்களை கைது செய்கிற மாதிரி போட்டு, சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம், யாரும் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ பதிவை போட்டிருந்தார். அதாவது ஒபாமாவை கைது செய்கிற மாதிரி, அதாவது சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி இருக்குது இந்த வீடியோ பதிவெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக. அது குறிப்பாக ட்ரம்ப் தனது சோசியல் ட்ருத் மீடியா மூலமும் அப்புறம் எக்ஸாத் மூலியமாக வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அப்போ இதே மாதிரி அவங்களும் எப்ஸ்டீன் ஃபைலை காரணம் காட்டி, குறிப்பாக அந்த எப்ஸ்டீன் ஃபைல்னால் நிறைய சிறுமிகள்லாம் வந்து பாலியல் துன்படுத்தலாம் வந்து அது ட்ரம்ப் அவர்களும் முக்கிய குற்றவாளியாக சொல்கிறாங்க. அந்த ஃபைலை வெளியிடாமல் தடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் பதிலுக்கு வெளியிட்டாங்கன்னா அது கொஞ்சம் பெரிய கிரிட்டிக்கலாக இருக்கும்ல. ஆனால் இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து அது வந்து ஒரு புரளி, அந்த புரளிக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு கிடையாது, அது ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த எப்ஸ்டீன் ஃபைலை பற்றி அதிகமான வீடியோ பதிவுகள் வெளியே வந்து, அதுவும் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இங்கே இஸ்ரேல் வந்து மொசாத் மூலயமா இவங்களை பணியை வச்சு அதுக்கப்புறம் தான் இவங்க மொசாத்துக்கு அடிமையானதுக்கான காரணமேன்ற மாதிரிலாம் ஆர்டிக்கல் எழுதுனாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பொய்ன்ட்டீங்க. இப்போ மறுபடியும் அவங்க அதை வெளியிட்டாங்கன்னா அது எப்படி இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு உலகத்தின் நாட்டாமை பெரிய பொய் சொல்கிறீங்க, கண்டென்ட்டுக்கு அந்த சாமியாக இருக்கீங்க, அதனால் இந்த வீடியோ பதிவு கொடுத்தீங்களா அப்படின்ற ஆங்கிளில் கூட பார்க்கலாம் நம்ம. சரி, இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா உக்ரைனுக்குள்ளே போயிடலாம். உக்ரைனுடைய தலைநகர் மீதும் மற்ற ஒரு முக்கிய நகரங்கள் மீதும் தாக்கல் நடத்தினாங்க. அதற்கு முன்பு நம்ம மற்றொரு விவகாரத்தை பேசிடலாம். ஏன்னா மாஸ்கோ மீது தாக்குதல், மாஸ்கோ மீது ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தினாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இதை வந்து ரஷ்யா தரப்பில் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு நூற்றி முப்பத்தி ஆறு ட்ரோன் பக்கம் மாஸ்கோவை நோக்கி, குறிப்பாக மாஸ்கோடைய விமான நிலையங்கள்லாம் இருக்குல்ல, அந்த சென்டர் பிளேஸ் மட்டும் பாருங்கள். இங்கே கீழேருந்து உக்ரைன்லேருந்து மேலே பிரியான்ஸ்க் ரீஜியன் வரைக்குமே இந்த தாக்குதலை முன்னெடுத்தாங்க. மாஸ்கோ வந்து ஒரு பெரிய விமான நிலையங்க. இவங்க ஒட்டுமொத்தமாக நேற்று முடிஞ்சதுக்கப்புறம் ரிப்போர்ட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா, ஒரு இரநூத்தி முப்பது ட்ரோன் பக்கம் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க.
அதில் பத்துக்கும் மேற்பட்ட தடவை வந்து அடிக்கடி இவங்க வர்றது ஷட் டவுன் பண்ணுறது வர்றது ஷட் டவுன் பண்ணுற மாதிரி விமான நிலையங்களை சொல்கிறேன் நான். அதனால் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட விமான நிலையங்கள் சாரி விமானங்கள் வந்து பறக்க தடை விதிச்சிட்டாங்க. அதை டோட்டலாகவே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நேற்று மாஸ்கோ ஃபுல்லாகவே யாரும் தூங்குற மாதிரி தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க தொடர்ந்து அந்த தாக்குதலை முன்னெடுத்தாங்க. ஏன்னா வெஸ்டர்ன் நாடுகளோட அறிவுறுத்தலே இப்போ ஜெலன்ஸ்கிக்கு அது மாதிரி தான் இருக்குது. என்னப்பா அடிக்கிறேன், அடிப்பான் மாஸ்கோ வரைக்கும் அடிப்பான், இன்னும் கொஞ்சம் தள்ளி அடிப்பான்னு சொன்னாங்க இல்லையா? அதனால் மனுஷன் வந்து கொஞ்சம் தைரியமாக நேற்று தூக்கிட்டாரு. இருந்தாலும் மக்கள் பயன்படுத்துகிற விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்தும் போது மாஸ்கோ தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்தே இருந்தாங்க. ரெண்டு பாயாசத்தை போட்டுற வேண்டியதான்ற மாதிரி. ஆனால் இதை வேற அவங்க தொடச்சி வச்சுட்டு இருக்கிறாங்களே, அதே தகுந்த மாதிரி இன்றைக்கி பதில் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இது வந்து ஒரு பாதி தான். அதாவது இருபதாம் தேதியில் ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் வரைக்கும் தான் இந்த தாக்குதல். இந்த தாக்குதல் நம்ம எங்கெங்கெல்லாம் பார்க்க முடியுது அப்படின்னா கொஞ்சம் கியூ கிட்ட சுற்றி ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய முக்கியமான பவர் ஸ்டேஷன் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக இந்த எல்லையோர பகுதியில் பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது ட்ரோன் மூலிமா. இதுக்கப்புறமும் இவங்க ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட தாக்குதலாக சொல்லப்படுகிறது. எந்தெந்த நகரங்கள் குறி வைத்திருக்காங்கன்றது இந்த வரைபடம் மூலிமா தெரியும் பாருங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுறேன் நான். குறிப்பாக தலைநகர், தலைநகர்லேருந்து இந்த போலந்து பக்கத்தில் ஒரு இடத்தையும், இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா இவங்க உள்நோக்கி வராங்கல்ல அந்த பகுதி, இந்த மூன்று இடத்துலையும் வந்து குறி வைத்து தாக்கல் நடத்துகிறாங்க. நேற்று உக்ரைனில் இருக்கக்கூடிய குறிப்பாக கியூ மக்கள் யாரும் தூங்கின மாதிரி தெரியல. எல்லாமே அங்கே பங்கர்ஸுக்கு அடியிலையும், அது இல்லாமல் அங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடியில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடத்துலையும் போயிட்டு தங்கியிருந்தாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். ஸோ பதிலுக்கு பதில் என்பது பெரிய நடவடிக்கை. இப்போ தான் ஜெலன்ஸ்கி ஓடி வராரு. இந்நேரம் நீங்கள் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா எங்களுக்கு இந்த சம்பவமே நிகழ்ந்திருக்காது, சீக்கிரமாக கொடுங்கன்றாங்க. அவங்க எதோ ஏழு கொடுக்குறேன் ஏழு கொடுக்குறேன்னு ஏழு இல்லை பன்னெண்டு பக்கம் கொடுக்குறேன்னாங்க. கடைசியில் ஒன்று கூட வந்து சேரல. ஜ இது ட்ரம்ப் அவர்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு நான் ஜெர்மனிக்கு அனுப்பிட்டேன், அவ்வளோதான் உங்களுக்கு வருதுன்னு சொன்னார். என்ன ஜெர்மனி எங்களுக்கு வரவே இல்லைன்றாரு. அப்புறம் சுவிட்சர்லாந்துக்கும் ஸ்வீடனுக்கும் கொடுக்க வேண்டியது, அதையும் தடுத்து இங்கே நான் கொடுக்குறனால அதுவுமே இன்னும் வரல. ஸோ இது எல்லாமே சொல் சொல் பேச்சு தான், என்ன செயலில் இல்லை. அதனால் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணுறாரு, மறுபடியும் வெஸ்டர்ன் நாடோட ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். ஒரு கூட்டத்தைன்னா வருகின்ற மூணு நாட்களில் கூப்பிட்டு அசிங்க அசிங்கமாக திட்ட போகிறாரா என்னன்னு தெரில. என்ன நீங்களாம் நாடு இல்லை, என்ன நாடு வச்சுருக்கீங்க? ஆ இதோ காக்கிறேன் காக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களையும் காக்காமல் எங்ககிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வாங்கிக்கிட்டு எங்கள் மாதிரியே ட்ரோனை ப்ரொடக்ஷன் பண்ணி எங்களுக்கே சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா நீங்களாம் என்ன ஆளுங்களாக இருப்பீங்க? ஏற்கனவே உக்ரைனோட பத்திரிகைகள் அப்படி தானே எழுதுறாங்க. இப்போ ஐரோப்பாவில் ஒரு சில நிறுவனங்கள்லாம் உங்களுக்கு நான் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு எங்கள் உக்ரைனில் இருக்கக்கூடிய டெக்னாலஜியை கபலீகரம் செய்து கொண்டு போய் அவங்க நாட்டில் ப்ரொடக்ஷன் பண்ணி எங்களுக்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ அதே டெக்னாலஜி இப்போ அமெரிக்காவும் வந்து சைன் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க இருக்கிற எல்லாத்தையும் வந்து அமெரிக்கா கிட்ட ஷேர் பண்ணிடணும். அவங்க நிறுவனங்கள் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் அதை ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. சார் நாங்கள் எல்லாத்தையும் கொடுக்க தயாருன்ட்டாங்க. அதனால் எங்களை சீக்கிரமாக கொடுங்க. நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், வெஸ்டர்ன் நாடுகளே, அமெரிக்காவே, ஐரோப்பா நாடுகளே, எப்படி இவ்வளோ தடைகளை மீறி ரஷ்யாவால் இந்த நவீன ட்ரோன்களை தயாரிக்க முடியுது? ஒரு சில வார்ஃபேர் டெக்னாலஜி மூலியமாக கூட தடுக்க முடியாமல் அதிநவீன ட்ரோன்களை இன்னும் அவங்க தயாரிச்சுட்டு தான் இருக்காங்க, அடிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்களும் பொருளாதார போகிறீங்க அப்படின்னா இது கண் துடைப்பு நாடகமா? தடைகளை தீவிரப்படுத்துங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப வெறிதனமாக பேசியிருக்கிறார். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பாருங்கள், அவங்க வந்து இவருக்கு உத்தரவு போடுற மாதிரி இருந்தது. இப்போ மனுஷன் வந்து இவங்க அவங்களுக்கு வந்து கேள்வி கேட்குற மாதிரி வந்துட்டார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாட்டாம பதவியை பிடிச்சிருவார். கொஞ்ச நாள் கழிச்சு அமெரிக்காக்காரங்களே எங்களுக்கு இவர் தான் ஏன் சரியான ஆள், நீயே எங்கள் அதிபர் தேர்தலில் போட்டியிடுப்பான்னு சொல்வதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஜெலன்ஸ்கி அந்த போடு போட்டுருக்கிறாரு. அது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. அசர்பைசானுடைய தலைவர் ஆலியோ அவர்கள் வந்து நேற்று தலைநகர் கியூவுக்கு போயிருந்தாருங்க. அங்கே போயிட்டு ஒரு ஸ்பெஷல் கிஃப்டெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அப்போ அந்த உக்ரைனுடைய நட்பை வந்து அவர் பாராட்டுறாரு பெரிய அளவுக்கு. உக்ரைனை போற்றி புகழ்றாரு. நேற்று இரவு கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். அதெல்லாம் உக்ரைனுக்கு ஒரு சில ஐடியாலாம் கொடுக்குறாரு. இங்கே ரஷ்யாவுக்குள்ளார ஒரே பெரிய தேட்டர் ஒன்று, அந்த தேட்டருக்குள்ளார மூன்று ஆயுதமேந்திய தீவிரவாதிகள் உள்ள நுழைஞ்சு பெரிய அளவுக்கு துப்பாக்கிச்சூடு நடத்தினாங்க. ஒரு எண்பதுக்கு மேற்பட்டவர் வந்து இறந்து போனாங்க. ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும் அது. அப்போ வந்து கசகஸ்தான் அசர்பைசானுக்குள்ளே தான் வெளியே பெருசாக உள்ளே வந்தாங்க. பட் அப்போ கூட அசர்பைசானுடைய நட்பு வந்து இவங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்கலைங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக நட்பு நாடுகளை தட்டி தூக்கிட்டு இருக்காங்க ஐரோப்பாவும் அமெரிக்காவும். அசர்பைசான் ரஷ்யாவுக்கு எதிராக மாறுவது என்பது உக்ரைனுக்கு ஒரு வரப்பிரசாதம். ரஷ்யாவுக்குள்ளார சதி திட்டங்களை தீட்டி பெரிய அளவுக்கு தொந்தரவுகளை கொடுப்பதற்கும் பலவிதமான தாக்கல் நிகழ்த்துவதற்கும் இனி அசர்பைசான் வந்து பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ரஷ்யாவுக்கு இனி அடுத்த கட்ட நிகழ்வை ஏதோ ஒன்று நடக்க போகிறாங்க. அதை வந்து உக்ரைனும் ஸ்பெஷல் அக்ரிமெண்ட்டாக போட்டிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் அக்ரிமெண்ட்டில் இனி அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன எடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு அசர்பைசானுடைய பயணிகள் விமானம் விழுது. விழுந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஆரம்பத்தில் அது வந்து ஃபஸ்ட்டு உக்ரைனுடைய ட்ரோன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது உக்ரைனுடைய ட்ரோன் இல்லை. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ரஷ்யா வந்து தன்னை தவற ஒத்துக்கிட்டாங்கன்னாங்க. ஆனால் இப்போ அசர்பைசான் நேற்று போய் சொல்கிறாரு உக்ரைனுக்குள்ளார, இல்லை உக்ரைன் ட்ரோன்லாம் வாய்ப்புகள்லாம் நாங்கள் அனலைஸ் பண்ணிட்டோம், எங்கள் டீமும் வந்து விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு முழுக்க முழுக்க ரஷ்யா ட்ரோன் தான் தெரியும், அவங்க தான் சுட்டு வீழ்த்து பண்ணாங்க, பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, விசாரணை தொடங்காமல் இருக்காங்க, நாங்கள் எல்லா ஆவணங்களையும் அவங்க கையில் கொடுத்துமே அவங்க இன்னும் விசாரணை தொடங்காமல் இருக்காங்க, எனக்கு தேவை பொறுப்பேற்றுக்கோங்க, இழப்பீடுகளை கொடுங்க, நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்கோம், அது ரொம்ப லேட் ஆகும், அதனால் ரஷ்யா ஏதாவது ஒன்று டூ ஆர் டை செஞ்சு முடிங்க, இல்லை நாங்கள் என்ன பண்ணுறதை சொல்லுங்கன்றாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உக்ரைனை விட வெறிகொண்ட வேங்கையாக இருக்கிறார் அசர்பைசான். நம்ம ஜெர்மனி கூட தள்ளி நின்று தள்ளி நிற்கிறாங்க. இப்போ ஜெர்மனி வந்து தள்ளி நின்று உள்ளே வந்து உக்ரைனை மீறியோ போலந்தை மீறியோ தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அசர்பைசான் என்பது எல்லை பகுதி ஓரமே இருக்கிறதுனால இனி ரஷ்யா டபுள் கண்ணை வச்சுட்டு பார்க்கணும். சரி, இவங்க மட்டும்தானே, அர்மீனியாவுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. ஒரு இராணுவ வீரர் ஒன்று ரஷ்யாவில் துப்பாக்கி சுடுதலில் இருக்கிற ஒரு பயிற்சி கொடுக்குற இராணுவ வீரர் திடீர்னு மனக்கசப்பு வந்து நாட்டை விட்டு வெளியேறாரு. அர்மீனியாவில் இருக்கிறாரு. பத்து வருஷம் வச்சு கண்டுபிடிக்கிறாங்க மனுஷன் வந்து இங்கே தான் இருக்கிறாருன்னு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்பு என்ன பண்ணுறாங்க, அர்மீனியானுடைய காவல்துறை கைது பண்ணிட்டாங்க அவரை. கைது பண்ணிவிட்டு அப்புறம் ரஷ்யா வாங்க உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொன்னதுக்கப்புறம் திடீர்னு அதான் இவங்க அதுக்கு ஒரு சில எதிர்ப்புகள்லாம் வருது இல்லையா, அப்புறம் இவங்களை அவர் வந்து விட்டுட்டார். விட்டதுக்கப்புறம் ரஷ்யா வந்து கேட்குறாங்க, எங்கப்பா அவருன்னு கேட்குறாங்க. இல்லை, அவர் வந்து நாங்கள் எங்கள் ஊர் விசாரணைக்கு நாங்கள் வந்து கைது பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நீங்கள் எங்கள் நாட்டிலேருந்து ஒரு பிரஜையை உங்கள் நாட்டுக்குள்ளே கூட்டு போனோம் அப்படின்னா நிறைய ப்ரொசீஜருக்கு நீங்கள் நாட்டை விட்டு கிளம்புங்கன்றாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துலையும் பிரச்சனை. இதுக்கு முன்பெல்லாம் இது மாதிரி பிரச்சனைனா ஈஸியாக கைதுகளை கைது பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அர்மீனியா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க ரஷ்யாவுக்கு. ஆனால் இப்போ அவங்களுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் உக்ரைனுக்கு சாதகமாக சுற்றி வளர்ச்சி கொண்டு அமெரிக்கா ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜெர்மனி ஒரு படி மேலே போயிட்டு இதுக்கப்புறம் அமெரிக்காவை வந்து பிரிக்க வேண்டியதுதான் ஐரோப்பா கிட்டேருந்து. அதுக்கப்புறம் நம்மளை செல்ஃப் அசஸ்மெண்ட்டாக நம்மளே சொந்த காலில் நிற்க வேண்டியதுதான், மற்றவங்க காலெலாம் நிற்கணும்னு அவசியமே இல்லை. அவங்க சோறு போட்டு நம்ம சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது, சொந்த காலில் நிற்க வேண்டியதுதான். யாரும் நம்ம கம்பெனி இங்கே ரன் பண்ணுறது அவங்ககிட்ட எது கேட்கணுன்றாரு என்னன்னு தெரில. ரெண்டு ஒரு மூணு மாதமாக ரொம்ப வெறியாக இருக்கிறாரு. எப்போ எப்போ கொஞ்சம் டவுன் ஆவாருன்னு தெரில, கொஞ்சம் ஹை பீக்கில் போயிட்டு இருக்கிறாரு. ஓல்ஃப் ஷால்ஸ் அவர்கள், ஓல்ஃப் ஷால்ஸ்னு வருது பாருங்கள், என்ன இன்றைக்கி ரொம்ப ஃப்ளோ ஆகுது. ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் வந்து இந்த ஒரு டைலாக்கை சொல்லியிருக்கிறாரு. சரி சரி, ஏதாவது ஒரு அடுத்தடுத்து உங்களுக்குள்ளே தடைகளை போட்டு ஏதாவது பண்ணாதான் நீங்கள் வழிகள் வருவேன்னு நினை நினச்சேன் நான். ஏன்னா இன்னொரு ஞாபகம் என் மனசுக்குள்ளே வந்துட்டு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் உருவாக்கப்பட்ட கட்சிங்க ஜப்பானில், மிகப்பெரிய ஒரு கட்சி. இப்போ வந்து இஷிபா அவர்கள் வந்து ஆட்சி ஆண்டுட்டு இருக்கிறாரு. ஷேகுரு இஷிபா, ஷிகுரு இஷிபா. இந்த இஷிபா அவர்கள் இன்னைக்கு அப்பர் கோர்ட்டில் அவரால் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியல, ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஆட்சியை கலைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இரண்டு மாதத்துக்கு முன்பு லோயர் ஹவுஸில் பெரும்பான்மை நிரூ நிரூபிக்க முடியாமல் போனாங்க. இப்போ அப்பர் ஹவுஸ்லேயும் நிரூபிக்க முடியல. மொத்தம் நூற்றி இருபத்தி எட்டு சீட்டு, இன்னும் ஒரு மூணு சீட்டு இருந்தால் நிரூபிச்சிருப்பாங்க. பெரும்பான்மை இல்லாதனால ஆட்சி கவிழ வேண்டிய ஒரு சூழ்நிலைன்னு சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த மாதிரி பெரும்பான்மை நிரூபிக்க பண்ணாமல் போனதே கிடையாதான். ஆனால் முதல் முறையாக வந்திருக்கு அப்படின்னா இவங்க போடுற தடைகள்னால, அது இல்லாமல் இங்கே ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறது மீதி பிரச்சனை, அது இல்லாமல் இப்போ அமெரிக்கா கூட ஓடி வந்து அடுத்த முப்பது பர்சன்ட் வரி, நாற்பது பர்சன்ட் வரி, இது எல்லா பிரச்சனையும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பொருளாதார சுமைகளாக ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது விளங்குகிறது. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, திடீர்னு இதே தான் ஐரோப்பாவுக்கும். இப்போ ஐரோப்பாவுக்கு முப்பது பர்சன்ட் வரி, இவங்க ரஷ்யா மீது வரி போடுறாங்க. இப்போ அந்த லின்சே கிரஹாம் என்ன சொல்கிறாருன்னா, மூன்று நாடுகள்ங்க, மூன்று நாடுகள் சீனா சீனா இந்தியா, பிரேசில், இந்த மூன்று நாடுகள் ரொம்ப சீப்பாக ரஷ்யா கிட்ட ஆயிலை வாங்கிட்டு இந்த பணம் மூலியமாக தான் அவங்க வாரை வந்து இந்த அளவுக்கு உக்ரைன் மீது அடிக்கிறதுக்கெல்லாம் காரணம். அதனால் நாங்கள் கண்டிப்பாக தடை விதிக்க போகிறோம், அப்படின்னா நாங்கள் நூறு பர்சன்ட் வரி விதிக்க போகிறோன்றாங்க. யாருக்கு? சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் பிரேசிலுக்கும். எங்கேருந்து வந்து எங்கே வந்து மிரட்டி இப்போ வந்து நூறு பர்சன்ட் வரி இப்போ அதனால் விதிக்க போகிறாங்களாம். இப்போ இந்தியாவுடைய தேவை ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இப்போ மற்ற நாடுகள் மாதிரியே ஐரோப்பா நாடுகள் மாதிரியே கிடையாது இந்தியாவும் சீனாவும். பெரும்பான்மையான மக்கள் தொகை நம்ம தான் அதிகமான அளவுக்கு டீசல் பர்ச்சேஸ் பண்ணுறோம். நினச்சி பாருங்களேன், நம்மளோட மேஜர் ஆஃப் the தேவை நம்ம அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கிட்டு இருக்கோம். சீனாவும் அங்கே வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஈரான்கிட்டையும் வாங்கக்கூடாது, தடை விதிக்கிறீங்க. ஏன்னா இன்றைக்கி யூகே, ஜெர்மனி அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து, அமெரிக்காலாம் ஒன்று சேர்ந்து அணு ஆயுத ஒப்பந்தத்தில் நீங்கள் கையெழுத்து போடலன்னா அடுத்து நாங்கள் பெரிய அளவுக்கு பொருளாதார தடைக்கு நெருங்க போகிறோன்றீங்க. அப்போ பொருளாதாரம்னா ஈரான்கிட்டையும் வாங்கக்கூடாதுன்னுவீங்க, ரஷ்யாக்கிட்ட வாங்கக்கூடாது, வெனிசுலாக்கிட்டையும் வாங்கக்கூடாது. அதை அமெரிக்கா தான் ப்ரொடக்ஷன் யூனிட் வைத்திருக்காங்கன்னா அவங்களும் ப்ரொடக்ஷன் கிடையாது. சுற்றி சுற்றி அங்கங்கே திருடிட்டு போகிறத பியூரிஃபை பண்ணி பெரிய அளவுக்கு விற்கிறாங்க. இன்னும் அவங்க பெரிய அளவுக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குரூட் ஆயில் இன்னும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க அமெரிக்கா. இப்படி எல்லாத்தோட இதையும் ஒட்டுமொத்தமாக ஹோல்டு பண்ணிட்டு அப்போ உலகத்தினுடைய தேவையை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க? அதுதான் இந்தியா கேட்குறாங்க. எங்களுடைய வால்யூம் வந்து ரொம்ப அதிகம், எங்களோட வால்யூம் அதிகம்னா அது அதனுடைய அடுத்த சோர்ஸ் என்ன? இதே விலைக்கு எங்களால் வாங்க முடியுமா? அடுத்த சோர்ஸ் என்னன்னு அதை சொல்ல மாட்டீங்க. ஆனால் இங்கே ஓடி வந்து இப்போ யூகே நேற்று இப்போ செப்டம்பர் மாதத்துலேருந்து நாற்பத்தி ஏழு டாலருக்கு தான் குரூட் ஆயிலோட பேரல் வாங்கணும் அவங்க சொல்கிறாங்க, ஐரோப்பா சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கலாம். வரம்பு மீறி கொஞ்சம் நிறைய போயிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் எங்கே வந்து யார் அடி வாங்க போகிறாங்கன்றது ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை, இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே தெரிஞ்சு போகுது. அமெரிக்காவுடைய டாலர் வரலாறு காணாத அளவுக்கு தொடர்ந்து கீழ் நோக்கி இறங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது நம்ம. இது ஒட்டுமொத்தமாக உக்ரைன் விவகாரத்தில் தொடங்கி இங்கே வந்து பொருளாதார தடைகளை நம்ம நிற்கிறோம். நம்ம நேற்று வாஷிங்டனுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு சைபர் அட்டாக் நடந்திருக்கிறது. குறிப்பாக government agencies, corporation, universities, energy institutions இது எல்லாத்தின் மீதும் யாரோ வெளி நபர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சைபர் அட்டாக்கை நடத்தியிருக்காங்க. டேட்டாஸ் ஃபுல்லாக வெளியே எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வழக்கமாக கையில் கிடைச்சது ஒன்று ஈரான், இன்னொன்று சீனா. அது எப்போ அதை கண்டு இப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. நான் முன்கூட்டியே அவங்கக்கிட்ட சொல்லிடுறேன். நான் தொடர்ந்து யாரோ அமெரிக்காவையே கை வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். நேற்று கூட அமெரிக்காவை ஈராக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறு மூன்றாவது எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. நேற்று ஒரு ஃப்ளோவில் மிஸ் பண்ணிட்டேன். அது நிறைய பேர் வந்து நிறைய சீண்டிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். யாருப்பா அமெரிக்காவுக்குள்ளேயே போயிட்டு இந்த அளவுக்கு ஹேக் பண்ணுறது யாருன்னு தெரியலையே. ரஷ்யாவுக்குள்ளே ஹேக் பண்ணுறது தெரியும், மற்ற நாடுக்குள்ளே ஈரானுக்குள்ளே ஹேக் பண்ணுறது தெரியும். ஆனால் யாராக இருக்கும்? காலையிலேருந்து பரபரப்பாக இருக்காங்க. சரி, என்ன ரிசல்ட் வருதுன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்தது நம்ம இஸ்ரேல்கிட்ட கொஞ்சம் போயிட்டு போயிடலாம். இஸ்ரேல் சிரியாவுடைய விவகாரத்தை மிக்ஸ்டு ரியாக்ஷனாக இருக்குது. ஒரு சில பதிவுகள் கூட பாருங்கள். ஒரு சில குரூப் வெளியேறிட்டாங்க, ஒரு சில குரூப் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க. இப்போ வெளியே மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் வெயிட் பண்ணுவதற்காக அந்த அஸ்வைடாவில் உள்ள நுழையிறதுக்கு பர்மிஷனுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் ட்ரூஸனுடைய மத தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை யாரும் நுழைய வேண்டாம், கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள், எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி வரணும், அவங்க வந்து இங்கே நடந்த இனப்படுகொலையை முழுமையாக வீடியோ பதிவாக எடுத்து ஆதாரங்களை சேகரித்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் மற்ற ஆளுங்களை உள்ளே விடுவோம், அந்த அளவுக்கு இனப்படுகொலைகளை நிகழ்த்தி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சிரியானுடைய ஃபோர்ஸும் உள்ளே வரக்கூடாது, யாருமே வரக்கூடாது, ஐநாவிலையும் ஐநாவில் இருக்கக்கூடிய டீம் தான் வரும் பிடிவாதமாக இருக்கிறாங்க. அதனால் இப்போ வெளியேறது இல்லாமல் மீதி கொஞ்சம் டீம் உள்ளே இருந்தது இல்லையா, அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் தாக்கல் நிகழ்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பகுதியில் ட்ரூசின மக்களை வந்து பதில் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. ஆனால் நேற்று இரவு இன்னொரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. அதாவது ட்ரைப்ஸ் மக்கள், பெடோனியன் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வெளியேற மறுத்துட்டாங்க. இது எங்கள் பூமி, எங்கள் நிலம், நாங்கள் ஏன் அங்கேருந்து வெளியேறணும் அப்படின்னு அவங்களும் அங்கேயே இருக்கிறாங்க. அப்புறம் சிறை கைதிகளை பரிமாறிக்கிறாங்க. இங்கிருந்து போன குரூப்ஸ் எல்லாம் நிறைய பேர் கைது பண்ணிட்டு போனாங்கல்ல, அந்த குரூப்ஸும் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில சிரியன் ஆர்மிஸ், அதாவது இந்த மாதிரி வெறிகொண்ட வேங்கையாக துப்பாக்கி சுற்றிட்டு வந்தாங்கல்ல, அந்த குரூப்ஸ் நிறைய பேர் கொஞ்சம் கைது பண்ணியிருக்காங்க போல். அவங்களையும் வந்து நேற்று <clears throat> பரிமாறி இருக்காங்க, சிறை கைதியை ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளை கொடுப்பதற்கு பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணால் கூட தொடர்ந்து அங்கே இன்னும் சகஜ நிலைக்கு வந்த மாதிரி தெரியல. சின்ன சின்ன இடத்துல துப்பாக்கி சூடு நடந்துட்டு தான் இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்த உடனே அந்த குர்திஸ் ரீஜியன் பகுதி பகுதி இருக்கு இல்லையா, அந்த ரீஜியனில் கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. ஏன்னா இந்த குரூப்ஸ் எல்லாம் வந்து சத்தியபிரமாணம் எடுத்திருக்காங்க, அந்த நாற்பது ஐம்பது குரூப்பு. அடுத்து நம்ம நேராக குர்தீஸுக்குள்ளே போகலாம், அங்கே போய் நாலு அடி அடித்தாதான் அவங்க நான் தனது வழிக்குள்ளே வருவாங்க, இல்லைன்னா அங்கேயும் அழிச்சிட வேண்டியது தான் அவங்கள, இதுக்கப்புறம் எதுக்கு அந்த ரீஜியன் அப்படின்ற மாதிரி அடுத்து ஒரு பெரிய திட்டத்தில் இருக்காங்களாம். அதனால் குர்தீஸ் ரீஜியனை வந்து கொஞ்சம் ஹை அலர்ட்டில் இருக்காங்க. ஜுலானி அரசாங்கமும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க மக்களே அப்படின்னு சொல்லி நான் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே சிரியாவுக்குள்ளார அமைதி வருமானது தொடர்ந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அதற்காக பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் அவர்கள் கூட என்ன சொன்னார்னா, மிஸ்கைடட், நீங்கள் வந்து சிரியாவுக்குள்ளார தாக்கல் நடத்துனது வந்து தவறான ஒரு மிஸ்கைடு நட மூலியமாக தாக்கல் நடத்துறீங்க, யார் உங்களுக்கு இந்த ஐடியா கொடுத்ததுன்னு தெரியல, அரசாங்கம் முன்னாடியாக களையப்பட வேண்டும், தேர்தல் நடத்தப்பட வேண்டும், தேர்தல் வருகின்ற தே ரிசல்ட்டை பொறுத்து தான் இனி இஸ்ரேலை வந்து காப்பாற்ற முடியுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் மொத்தம் ஒரு ரெண்டு பேட்ச் மாற்றிக்கிட்டாங்க சிறை கைதிகள். ஒன்று வந்து பகல் டைமில் மாற்றிக்கிட்டாங்க ட்ரூசின மக்களையும், அப்புறம் அந்த பக்கம் ஜிஹாதி சொல்லுவாங்க, அதாவது பெருசாக உள்ளே வந்தாங்கல்ல அவங்களே வந்து பெரிய அளவுக்கு மாற்றிருக்காங்கன்றது கூடுதல் தகவல். அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் போனோம்னா இந்த ஒரு சந்தர்ப்பத்தை இஸ்ரேல் கொஞ்சமாக பயன்படுத்தியிருக்காங்கன்றாங்க. இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் ஆல்மோஸ்ட் அவங்க ஒரு பதினோரு கிலோமீட்டர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள், அதாவது டமாஸ்கஸுக்கு. ஏன்னா சிரியாவுடைய படைகள்லாம் பெருசாக வெளியேறினோடனே அந்த இடத்த கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம காசாவுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா காசாவுக்குள்ளார உணவு நெருக்கடி ரொம்ப அதிகமாக இருக்குது. மிகப்பெரிய அளவுக்கு தொடர்ந்து அங்கே இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு பக்கம் உணவு கொடுக்குற இடத்துல கேதர் ஆகுறாங்க, துப்பாக்கி சூடு நடத்தப்படுறதா சொல்கிறாங்க. கடந்த வீடியோ பதிவுகளோடு பார்க்க முடியுது. அந்த உணவுப் பொருள் வாங்கின மக்கள் காசாவுக்குள்ளார இல்லீகலாக சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு நேற்று ஒரு குரூப் வந்து இல்லீகலாக சேல்ஸ் பண்ணவங்களை போட்டு அடி மொத்து மொத்துன்னு மொத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா நீ வாங்குறதே ஃப்ரீயாக வாங்கிட்டு வர, அதை கொண்டு வந்து நீங்கள் இங்கே வித் விற்றுட்ருக்கியான்ற மாதிரி நேற்று அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் உணவுப் பொருட்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய ஒரு நெருக்கடி சந்திச்சுட்டு இருக்காங்க. நேற்று கூட ஒரு டீம், இஸ்ரேலேருந்து ஒரு டீம் என்ன பண்ணாங்கன்னா அந்த வரக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் தடுத்து வெளியே எடுத்து கொட்டினாங்க. அந்த பதிவு கூட பார்க்க முடியுது. தொடர்ந்து அங்கே உணவு பதிவுகளை நீங்கள் சென்றடையக்கூடாததில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு பேர் அழிவுகள். பேர் ஹாங்காங் ஹாங்காங்கில் மிக கடுமையான புயல், புயலோட பாதிப்புகள்லாம் அடிச்சுமா அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக பிரித்து மேய்ஞ்சிருக்கு. அப்புறம் தைவான், அப்புறம் தென்கொரியா, இந்த மூன்று பகுதியிலும் மிகப்பெரிய அளவுக்கான மழை பாதிப்புகளும் புயல் பாதிப்புகளும் இருக்க முடியுது. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள்ங்க. மீதி ஏதாவது பதிவு மிஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு இரவு பதிவில் நம்ம சந்திக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.